Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
பழமொழி 400. நட்பின் இயல்பு. எந்த நட்பும் பயன் தரும்.
தாம் நட்டு ஒழுகுதற்குத் தக்கார் எனல் வேண்டா. யார் நட்பே ஆயினும் நட்புக் கொளல் வேண்டும். கானாட்டு நாறும் கதுப்பினாய் தீற்றாதோ நாய் நட்டால் நல்ல முயல்.
பொருள். நறு நாற்றத்தால் பிறவற்றை வென்று, இயற்கை மணம் வீசுகின்ற கூந்தலை உடையாய். நாயோடு நட்புச் செய்தால், சிறந்த உணவாகிய முயல் தசையை உண்பிக்கச் செய்யாதோ? உண்ணச் செய்யும். அதுபோல, செல்வத்தால் மிகுந்த தாம் நண்பு பூண்டு ஒழுகுவதற்கு, நம்மை ஒப்ப இவரும் செல்வத்தால் தகுதியுடையவரா என்றாராய்தல் வேண்டா வறுமையால் மிக்கவர் நட்பேயானாலும் அவர் நட்பைப் பெறவேண்டும்.
பழமொழி. தீற்றாதோ நாய் நட்டால் நல்ல முயல்.
கருத்து. அனைவரையும் நட்பினராய்க் கொள்ள வேண்டும்.
Meaning in brief, everyone should be treated as a friend.